ஒவ்வொரு நாளும் புது பொலிவுடன் எங்களை ஆதரித்து வழி நடத்தும் எங்கள் அன்பின் பரலோக தேவனே, இந்த அற்புதமான பரிசுத்த காலை நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது அன்பான வார்த்தையின் மூலம் என்னை ஆறுதல் படுத்தியதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். உம் அன்பு எந்த அன்பையும் விட பெரிது. உம்மை போல யாரும் என்னை ஆழமாகவும் பரவலாகவும் நேசிக்க முடியாது. நீர் நிபந்தனையற்ற முறையில் என்னை நேசிக்கிறீர். உமது ஆறுதல் பிரசன்னம் என்னை சூழ்ந்து ஒவ்வொரு கண்ணீரையும் துடைத்து என்னிடமிருந்த எல்லா கவலைகளையும் துக்கத்தையும் நீக்கிவிட வேண்டுமென்று ஜெபிக்கிறோம். உமது நிகரற்ற அமைதியால் எங்களை நிரப்பும். ஆண்டவரே, எங்கள் கையை பிடித்து நீர் எங்களுக்காக அமைத்துள்ள பாதையில் எங்களை மெதுவாக வழி நடத்தும். உமது அன்பு என்னை உயர்த்தி என்னை உயரத்திற்கு அழைத்து செல்லட்டும். ஏனென்றால் நீர் ஒருவர் மட்டும் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டீர் என்பதை நான் அறிவேன். எங்கள் விண்ணப்பத்தை ஜீவனுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்மிடம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல ஆண்டவரே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.